இது தெரிந்தால் பழைய துணியை தூக்கி போடவே மாட்டீங்க. இப்போ இதுதான் படு வைரல். நம்ம வீட்டு ஓரங்களில் இருக்கிற பழைய துணிகளை பார்த்தாலே இதுல என்ன பயன் என்று தோன்றும். ஆனால் அந்த துணிகளை சிந்தனைகரமான முறையில் பயன்படுத்தினால் அதுவே நம்ம வீட்டு வேலைக்கு உதவிகரமான ஒரு முக்கியமான கருவாக இருக்கும். பவுடர் டப்பா, பழைய துணி, கத்திரி, கையால் செய்யக்கூடிய சிறு முயற்சி இவை அனைத்தும் சேர்ந்தால் கடையில் 150க்கு மேல் கொடுத்து வாங்கும் மாப்பை நாம் வீட்டிலேயே சுலபமாக தயாரிக்க முடியும். முதலில் முடிவடைந்த பவுடர் டப்பாவை எடுத்து அதன் மேல் கீழ் பக்கங்களை நேர்த்தியாக வெட்டி தட்டையான நிலையில் கொண்டு வர வேண்டும். அதன் பிறகு அதன் இரு பக்கங்களிலும் ஓட்டைகள் போட வேண்டும். இந்த ஓட்டைகள் துணி நுழையத்தக்க அளவில் பெரிதாக இருக்க வேண்டும். அந்த துணிகளில் உள்ள நல்ல தரமான காட்டன் துணிகளை மட்டும் தேர்வு செய்ய வேண்டும். அதை நீளமான நூல்கள் மாதிரி நறுக்க வேண்டும். அதாவது நம்ம வீட்டில் டிஷ் அல்லது ஸ்பூன் வாஷ் செய்யும் ஸ்பாஞ்ச் மாதிரி மென்மையான துணி துணுக்குகள். இந்த துணி துணுக்குகளை பவுடர் டப்பாவின் இரண்டு பக்கங்களிலும் போட்ட ஓட்டைகள் வழியாக கோர்த்து போட வேண்டும். இது சிறிய குழந்தைகளும் கூட கலந்து கொண்டு இந்த கைவினை பணியில் ஈடுபடலாம். இந்த வேலை முடிந்ததும் அந்த பவுடர் டப்பாவே ஒரு அழகான கையால் பிடிக்கக்கூடிய துடைப்பு பட்டை போல மாறிவிடும். இந்த மாப் கையால் பயன்படுத்த தக்கபடி இருக்க வேண்டும். அதனால் பழைய கைப்பிடி போன மாப்பின் ஸ்டிக் இருக்கலாம், இல்லையென்றால் பழைய ஸ்டீல் கைப்பிடியும் இருக்கலாம். அதை எடுத்துக்கொண்டு பவுடர் டப்பாவை அதில் நன்றாக நுழைத்து வைக்க வேண்டும். நிச்சயமாக அந்த கைப்பிடிக்கு ஏற்ப ஒரு சிறிய ஓட்டை போட அதில் பொருத்த வேண்டும். இதனால் நம்ம வீட்டு தரையில் உள்ள தூசு எல்லாம் சுலபமாக துடைக்கப்படும். மேலும் சொல்ல வேண்டுமென்றால் இந்த மாப் எந்த வகையான தரைக்கும் சரியாக வேலை செய்யும். இது சாதாரண ரீயூஸ் யோசனை இல்லை. இது நம்ம வீட்டு பழைய பொருட்களுக்கு புது உயிர் கொடுக்கும் சூழல் நட்பு முயற்சி. பழைய இடத்தில் இருந்த துணிகளும் டப்பாவும் நம்ம வீட்டு வேலைக்கு உதவக்கூடிய கருவியாக மாறுது. சின்ன யோசனை கூட பெரிய பயன் கிடைக்கிறதுக்கு இதுதான் சிறந்த உதாரணம்.
மூட்டை கணக்கில் வேஸ்ட் துணி வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா? இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி பாருங்க. தீந்து போன ஒரு பவுடர் டப்பா எடுத்துக்கோங்க. மேலே கீழே சைடில் எல்லா போர்ஷன்ஸையும் கட் பண்ணிட்டு ஒரு ஃபிளாட்டான போர்ஷனாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கம்பியை வந்து நெருப்பில் காமிச்சிட்டு லைனாக வந்து அழகாக நல்லா பெரிய பெரிய ஹோலாக வந்து போட்டுக்கோங்க. இந்த சைடும் போட்டுட்டு அதே மாதிரி அந்த சைடும் போட்டுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற பழைய துணி மூட்டையில லெகின்ஸ் பேண்டா இருந்தா ஓகே, பனியன் கிளாத்தா இருந்தா ஓகே, காட்டன் சாரீஸா இருந்தாலும் ஓகே. அதை நல்லா நீள நீளமா நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ண நூடுல்ஸ் ஒன்று அந்த ஹோல்குள்ள விட்டு சமமா வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃபுல்லா வந்து இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட மாப்போட பேஸ் வந்து ரெடி ஆயிடும். இப்போ அது சொருகிறதுக்கு ஒரு குச்சி வேணும் பாத்தீங்களா? சென்டர்ல கரெக்டா சிசர் வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அந்த ஹோல்குள்ள உங்களோட பழைய மாப் ஸ்டிக்கா இருந்தாலும் ஓகே, மூங்கில் குச்சியா இருந்தாலும் ஓகே, இல்ல பழைய பைப்பா இருந்தாலும் ஓகே, இன்சர்ட் பண்ணிட்டு கலந்து விழாம இருக்க மேல ஒரு நூடுல்ஸை போட்டு சுத்திட்டீங்க அப்படின்னா சூப்பரான மாப் ரெடி ஆயிடும். தூக்கி போடுற பொருளை வச்சு இதே மாதிரி 7 ரீயூஸ் ஐடியா ஷேர் பண்ணிருக்கேன். ஃபுல்.